வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இருபத்தி எட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்கழி மாதத்தின் பன்னிரெண்டாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய தினத்துல குரு ஹோரை நேரமான மதியம் ஒன்னு டு ரெண்டு இல்ல அப்படின்னா இரவு எட்டு டு ஒன்பது இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்து பாருங்க. உங்கள் நிறைவேறாத வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். பணம் சார்ந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு கண்டிப்பா கிடைக்கும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். வரும் பஞ்சமி யாக வேள்வியில், இந்த வருடத்தின் கடைசி பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். அந்தந்த நாள்ல வரக்கூடிய ஹோரை நேரத்துல அதற்கான பரிகாரங்களை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில கஷ்டம் அப்படிங்கிறது வரவே வராது, வறுமை அப்படிங்கிறதும் வரவே வராது. ஏன்னா ஹோரை நேரத்துல செய்யக்கூடிய வழிபாடு பாத்தீங்கன்னா பல நூறு மடங்க கண்டிப்பா கொடுக்கும். அதாவது கிரகண நேரத்துல நம்ம வழிபாடு செஞ்சா எப்படி பலன் நிறைய கிடைக்குமோ அதை போலவே அந்தந்த தினத்துக்குரிய ஹோரை நேரத்துல நம்ம வழிபாடை கரெக்டா செஞ்சோம் அப்படின்னா நமக்கு கூடுதல் பலன் கண்டிப்பா கிடைக்கும். குரு ஹோரை நேரத்துல நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெண்கடுகு வாங்கிக்கோங்க. இந்த வெண்கடுகை உங்க வீட்டுல சின்ன சின்ன அகல் விளக்கு இருந்துச்சுன்னா, பழைய அகல் விளக்கு இருந்தாலும் சரி, இல்ல ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருக்கிற அகல் விளக்கா இருந்தாலும் சரி, மூன்று அகல் விளக்குல கொஞ்சம் கொஞ்சம் வெண்கடுகை எடுத்துக்கோங்க. இந்த வெண்கடுகை எடுத்து முதல்ல என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டு நிலைவாசலுக்கு கீழே ஒண்ணு, பூஜை அறையில ஒண்ணு, உங்க வீட்டு அரிசி பாத்திரத்துக்கு பக்கத்துல ஒண்ணு, மூன்று இடத்துலயும் வச்சிடணும். வச்சுட்டு உங்களுடைய கஷ்டம் தீரணும், துன்பம் தீரணும்னு சொல்லி நிலைவாசலை தொட்டு கும்பிட்டுட்டு பூஜை அறையில வாராகி தேவி முன்னாடி ஒரே ஒரு தீபம் ஏற்றி வைங்க. நெய் தீபம் ஏற்றதா இருந்தாலும் ஏற்றலாம், இல்ல நல்லெண்ணெய் தீபம்னாலும் ஏத்திக்கலாம். ஏத்தி வழிபாடு செஞ்சுட்டு ரெண்டு வெத்தலை, ரெண்டு பாக்கு, அது மேல ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, இதை மட்டும் வச்சு நீங்க வழிபாடு செஞ்சா போதும். வேற ஏதாவது பிரசாதம் வைக்கிறது உங்க விருப்பம். ஏதோ இனிப்புகளையோ பழங்களையோ இல்ல மாதுளம் பழம் ஏதாவது பிரசாதமா வச்சுக்கோங்க. மஞ்சள் நிற பூக்கள் வாராகிக்கு அணிவிங்க. துளசி கிடைச்சிச்சுன்னா துளசியை வந்து அணிவிச்சுக்கோங்க. இந்த குருகுலத்துல வெண்கடுக வச்சாச்சு, நிலைவாசலை தொட்டு கும்பிட்டாச்சு, விளக்கு பொருத்தியாச்சு, சாமிக்கு பிரசாதம் வச்சாச்சு, கஷ்டம் தீரணும்னு வழிபாடு செஞ்சாச்சு. நீங்க வச்சிருக்கிற இடத்துல இது எல்லாம் குருகோர நேரத்துல வச்சாச்சு. எல்லாமே இது எல்லாமே நீ அந்த நேரத்துலதான் செய்யணும். முன்னாடி எடுத்து வச்சுக்கலாம், ஆனா செய்யறது பாத்தீங்கன்னா அந்த குருகோர நேரத்துலதான் செய்யணும். இதை நாளை இரவு வெள்ளிக்கிழமை இரவு இந்த மூன்று இடத்துல வச்ச வெண்கடுக ஒரு சிறிய மூட்டையா கட்டி உங்க வீட்டு வாசலுக்கு வெளியில கொண்டு போய் எரிச்சிருங்க. இல்லைங்க நான் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறேன், மொட்டை மாடியில போய் எரிக்கலாமா? எரிச்சுக்கலாம். இல்லைங்க என்னால எரிக்கவே முடியாத இடத்துல, வெளிநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா அதெல்லாம் செய்ய முடியாது. அப்படி இருக்கிறவங்க என்ன செய்யுங்க, அதை பத்திரமா வச்சிருந்து கொண்டுட்டு போய் ஓடும் நீர்ல விட்டுருங்க. பத்திரமா வைக்கும் போது எங்க வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள அதை வைக்கக்கூடாது. வீட்டுக்கு வெளியில அதை ஒரு மூட்டையா கட்டி எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வச்சுக்கோங்க.
எப்பவாவது வெளியில போகும்போது ஓடும் நீர்ல கொண்டுட்டு போய் அந்த வெண்கடுகை போட்டுருங்க. பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, வெண்கடுகு வீட்டுல இருக்கக்கூடிய தீய சக்திகள் எங்க இருந்தாலும் எடுத்துரும். ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் அமரும் இடமாக இருக்கக்கூடிய இடத்துலதான் நான் வந்து உங்களை வெண்கடுகை இப்ப வைக்க சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல அந்த வெண்கடுகு இருக்கும்போது வீட்டை சுத்தி எந்த இடத்துல பேட் வைப்ரேஷன் இருந்தாலும் அது இழுத்துக்கும். அதை கொண்டு போய் நீங்க எரிக்கும் போது எதிர்மறை ஆற்றல் சக்தியானது அறவே நீங்கிரும். அதை கொண்டு போய் நீங்க கால்படாத இடத்துல அப்புறப்படுத்தும் போதும் அதை போலவே எதிர்மறை ஆற்றல் சக்தி நிச்சயமா நீங்கிரும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இனிமே எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது போய் மற்ற பதிவுகளை பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாராகி தேவியினர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.